தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கடந்த வருடம் முழுவதும் கர்த்தர் நம்மை கண்ணின் இமை போல பாதுகாத்து, ஆதரித்து, தாங்கி, ஏந்தி, சுமந்து, தப்பிவித்து இந்த 2024 காணும்படியாக தேவன் செய்த எல்லா நன்மைகளும் கிருபைகளுக்காக ஆயிரம் நாவுகள் இருந்தாலும் நன்றி சொல்ல போதாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த தினந்தோறும் வீடியோ ஊழியங்களை இந்த ஆண்டிலையும் கர்த்தர் அதிகமான மக்கள் பார்த்து விருத்தி அடைய, பக்தி விருத்தி அடைய, ஆசீர்வதிக்கப்பட, உபதேசத்தில் சத்தியத்தில் தெளிவடைய ஆண்டவர் தாமே கிருபை செய்வாராக. இந்த 2024 புது வருடத்தில் இன்றைக்கி 1ஆம் தேதியில் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு சத்தியம் என்னவென்றால், புதிது என்ற தலைப்பில் இந்த வாரம் முழுவதும் பேச போகிறேன். புதிதுன்னு சொல்லும்போது வருஷம் மட்டும் புதுசில்லை, மாதம் மட்டும் புதுசில்லை, இந்த தேதி மட்டும் புதுசு இல்லை, எல்லாமே ஆண்டவர் புதுசாக தான் அவருடைய ஊழியத்தில் புதுசாக தான் வச்சார். புதிய சத்தியத்தை தான் சொன்னார். இன்றைய தேவ ஊழியர்கள், குறிப்பாக தேவ பிள்ளைகளாகிய கிறிஸ்தவர்கள் அதை புரிந்து கொண்டால் இந்த வேறுபாடுகளை புரிஞ்சு கொள்ளலாம், கொண்டு புதிய வழியில் நடத்தலாம், நடக்கலாம் என்ற அந்த ஒரு தாகத்தில் தான் இந்த காரியங்களை தொடர்ந்து போன வருஷம், கடந்த வருஷம் முழுவதும் சொல்லிக்கிட்டு வந்தேன். இந்த வருஷமும் அதை மொத மொத புது வருஷம் தொடங்குறதுனால புதியது என்ற அந்த தலைப்பில் தொடர்ந்து இந்த வாரம் முழுவதும் பேச போகிறேன். முதலாவது இன்றைக்கு இயேசு கிறிஸ்துடைய போதனை புதிது, இந்த சத்தியத்தை இன்றைக்கு முதல் நாளில் சொல்ல போகிறேன். இந்த வருஷம் பழசாயிடும், ஆனால் இயேசுவின் உபதேசம் எந்த காலத்துக்கும் புதுசு தான், எந்த காலத்துக்கும் மேன்மையானது தான். பழைய ஏற்பாட்டு உபதேசம் பழசு, அதான் பழைய ஏற்பாடு. ஏற்பாடுனா சட்டம், பழைய சட்டம்னு அர்த்தம். புதிய ஏற்பாடுனா புது சட்டம்னு அர்த்தம். இப்போ நம்ம இந்தியாவில் முன்னாடி மனுதர்ம சட்டம்னு ஒன்று பிராமணர்களுக்கு சாதகமாக ஒன்று வச்சுருந்தாங்க. அம்பேத்கர் வந்து புது சட்டத்தை கொண்டு வந்து நம்ம சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு வந்து லண்டனில் வட்டமேஜ மாநாடு நடத்தி டாக்டர் அம்பேத்கரும் ரெட்டமலை சீனிவாசனும் புதிய சட்டத்தை கொண்டு வந்தாங்க. மகாத்மா காந்தி கூட அதில் உடன்பாடு கிடையாது. அவர் ஆரம்பத்தில் RSS இந்த சங்கியாக இருந்ததுனால அந்த உணர்வோடு கூட அவர் காணப்பட்டதுனால இந்த சட்டத்துக்கு கொஞ்சம் அந்த அளவில் ஒத்துழைப்பு கொடுக்கல. ஆனாலும் வலுக்கட்டாயமாக பாராளுமன்றத்தில் அது சட்டம் நிறைவேறி ஜனநாயக நாடுன்னு, மதசார்பற்ற நாடுன்னு ஒரு புது சட்டத்தை அம்பேத்கர் வந்து ஒரு பட்டியலின மக்கள் வகுப்பிலிருந்து வந்தாலும் எல்லா மக்களுக்கும் சமமான ஒரு சமதர்ம சட்டத்தை ஏற்படுத்தினார். அதுதான் இன்றைக்கி நம்ம கோர்ட்டு, வக்கீல் வாதாடுறது, நீதிபதி அதை வச்சு தீர்ப்பு சொல்கிறது எல்லாமே அந்த சட்ட அடிப்படையில் தான் நடக்குது இப்போ. அதான் புதிய இந்தியா, சுதந்திர இந்தியா, ஜனநாயக நாடு என்று சொல்கிறதுக்கு காரணம் அந்த இதுதான். ஆனால் இன்றைக்கி அந்த பழைய சட்டத்தை பிராமணர்களுக்காக சாதகமாக எழுதி இப்போ மற்ற ஜனங்கள்லாம் சூத்திரர்கள்னு சொல்லி அவங்க தான் உயர்ந்தவங்கன்னு சொல்லி எழுதின சட்டத்தை இன்றைக்கி நம்ம அமுல்படுத்த முடியுமா? கடைபிடிக்க முடியுமா? கை கொள்ள முடியுமா? அப்படின்னா ஏழை எளிய மக்கள்லாம் நசுக்கப்பட்டு ரொம்ப பரிதாபமான முன்னாடி ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி தற்கொலையாக இருக்கிற மாதிரி ஆக்கிடுவாங்க. அப்படி ஆயிரும். அந்த மாதிரி தான் பழைய ஏற்பாடுன்னு சொல்கிறது. பழைய ஏற்பாடு உபதேசம் வேறு, அது பூர்வத்தாருக்கு சொல்லப்பட்டதுன்னு இயேசு மலைப்பிரசங்கத்தில் சொன்னார். பூர்வத்தாருக்கு பங்கு பங்காக வகை வகையாக பூர்வத்தாருக்கு தீர்க்கதரிசி மூலமாக சொல்லப்பட்டது. முற்பிதாக்கள் அவங்களுக்கு இஸ்ரேல் ஜனங்களுக்கு யூதர்களுக்கு சொல்லப்பட்ட அந்த வார்த்தை தான். இயேசுவின் போதனை முழு உலகத்துக்கும் உரியது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்லி அந்த மோசேயினுடைய சட்டத்துக்கு நேர் மாறாக எதிராக ஒரு ஆப்போசிட்டான கருத்தை தான் சொன்னார். அதுதான் ஜனங்க வந்து இவர் நியாயப்பிரமாணத்தை அழிக்க வர்றாரு, தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் எதிராக பேசுகிறாருன்னு சொல்லி சொல்லும்போது கூட மத்தேயு 5:17 சொன்னார், நியாயப்பிரமாணத்தையாவது தீர்க்க தரிசனத்தையாவது அழிக்க வந்தேன்னு எண்ணாதுங்கள், அழிக்க அல்ல நிறைவேற்றவே வந்தேன்னு சொன்னார். நிறைவேற்றவே வந்தேன்னு சொன்னார். அதனால் நிறைவேற்ற வந்தேன்னா அதை நிறைவேற்றிட்டு அடுத்து என்ன செய்யணும்னா புது ஏற்பாடு வர்றார். இந்த பழைய ஏற்பாட்டை நிறைவேற்ற வந்தேன், சிலுவையில் எல்லாம் முடிந்ததுன்னு சொன்னார், சிலுவையில் வெற்றி சிறந்தார். அதன் பிறகு புதிய உபதேசத்தை கொடுத்தார், புதிய உபதேசம் அமுல்ல கொண்டு வந்தார். இதை தயவு செய்து கிறிஸ்தவங்க உள்வாங்கணும். இன்னைக்குள்ள போதவர்களும் கிறிஸ்தவங்களும் அதை உள்வாங்காதனால பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் ஒன்றா இணைச்சதுனால எல்லாம் ஒன்று தாண்டான்னு சொல்லி அங்கே உள்ளதும் இங்கே உள்ளதும் மண்ணையும் சோத்தையும் சேர்த்து குழப்பி சாப்பிட்ற மாதிரி ஆயிடக்கூடாது. யோவான் 6ஆம் அதிகாரத்தில் உங்கள் பிதாக்கள் மன்னாவை புசித்தாங்க, செத்தாங்க. ஆனால் நான் வந்து வானத்திலேருந்து இறங்கின ஜீவப்பம், இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்று நிலைச்சிருப்பான்னு சொல்லி யோவான் 6ஆம் அதிகாரம் 48லேருந்து 58 வரை அந்த 10 வசனத்தில் அந்த ரெண்டு உள்ள வேறுபாடை சொன்னார். அந்த மன்னா ஜீவ அப்பம் சொல்கிறது தான் உபதேசம் சொல்கிறது, சத்தியம் உபதேசம் சொல்கிறது. ஆகவே இயேசுவின் உபதேசம் ரொம்ப புதுசாக இருந்ததுனால ஜனங்க ஆச்சரியப்பட்டாங்கன்னே இருக்குது. மார்க்கு 1 அதிகாரத்தை இன்றைக்கு தியானத்துக்காக நான் எடுத்துக்கொள்கிறேன். மார்க்கு 1 அதிகாரம் பாருங்கள், 1 வசனத்திலேயே தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துனுடைய சுவிசேஷத்தின் ஆரம்பம், ஆரம்பம்னே இருக்குது. அந்த ஆரம்பமே இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து, அந்த கிறிஸ்துனுடைய சுவிசேஷம் தான் இது, இதுதான் ஆரம்பம் அப்படின்னு போட்டிருக்கு. பழைய ஏற்பாட்டில் சுவிசேஷம் கிடையாது. சுவிசேஷம்னா நற்செய்தி, நற்செய்தினா இயேசு பிறந்தது நற்செய்தி. லூக்கா 2:10-11 படிக்கும்போது, இன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார், இதோ நற்செய்தியை அறிவிக்கிறேன். இப்போ இயேசு பூமியில் மனுஷனாக பிறந்தது தான் நற்செய்தி, எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த நற்செய்தி. ஏன்னா எல்லா மக்களுக்கும் இரட்சகர் வந்துட்டார், பலியாக ஆட்டுக்குட்டி வந்துட்டார், உலகத்தின் பாவத்தை எல்லாம் சுமந்திருக்க தேவாட்டுக்குட்டி வந்துட்டார், எல்லாருடைய பாவ நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஒரே பலியினால் என்றென்றும் நிவர்த்தி பண்ணுறதுக்கு வந்துட்டார். ஜாதி மதம் பேதம் இல்லாமல் முழு உலகத்துக்கு இரட்சகராக வந்துட்டார். அதுதான் நற்செய்தி. காலகாலமாக அந்த நற்செய்தி ஜனங்களுக்கு கிடைக்கல. எல்லாம் மிருக பலியிட்டுக்கிட்டு இருந்தாங்க, பாவத்துக்கு அடிமையாக இருந்தாங்க, சாபத்துக்கு அடிமையாக இருந்தாங்க, நரகாக்கினிக்கு உகந்தவங்களாக இருந்தாங்க, பிசாசினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டவங்களாக இருந்தாங்க. அந்த மரண இருளின் பள்ளத்தாக்கில் இருப்பவர்களுக்கு ஜெகஜோதியாக மெய்யான ஒளியாகத்தான் இயேசுவினுடைய பிறப்பு இருந்தது. அது கடந்த நாட்களில் நம்ம தியானிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆகவே தேவ பிள்ளைகளே, அந்த இருளிலிருந்து மெய்யான ஒளிக்கு ஜனங்களை கொண்டு வர்றதுக்கு தான் இயேசு இந்த உலகத்தில் மனிதனாக மாம்சத்தில் வெளிப்பட்டார். அந்த வெளிப்பட்ட அதுதான் நற்செய்தின்னு சொல்கிறது, சுவிசேஷம் சொல்கிறது. சுவிசேஷன்ற வார்த்தை சமஸ்கிருத வார்த்தை. இந்த மொழிபெயர்ப்பை டாக்டர் ஹென்றி பவர்னு சொல்லி ஒரு பிராமணர் தான் மொழிபெயர்த்தார், ரட்சிக்கப்பட்டவர். அதனால் சமஸ்கிருதத்தை இங்கே புகுத்துறதுனால தான் சுவிசேஷம்ன்ற வார்த்தை இருக்குது. சரியாக தமிழில் சொன்னால் நற்செய்தி, இங்கிலீஷில் காஸ்பல், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் இந்த சுவிசேஷத்தினுடைய ஆரம்பமே இதுதான். இந்த ஆரம்பத்திலேயே இயேசு கிறிஸ்துடைய போதனை புதிதாக இருந்தது, புதிய உபதேசமாக இருந்தது. மார்க் 1:27 ஜனங்க எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, இது என்ன, இந்த புதிய உபதேசம் எப்படிப்பட்டது? ரெண்டு கேள்வி கேட்குறாங்க. இவர் அதிகாரத்தோடே அசுத்தாவிகளுக்கும் கட்டளையிடுகிறார், அவைகள் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று தங்களுக்குள்ளே ஒருவரோடு ஒருவர் சொல்லி கொண்டார்கள் இருக்கு. இயேசு கிறிஸ்துடைய போதனை புதியது என்று ஜனங்க பொதுமக்கள் சொன்னாங்க. எதுக்காக சொன்னாங்கன்னா, பழைய ஏற்பாட்டு போதனையை இவர் பண்ணலை.
வேதவார பரிசேயர் தான் மத போதகர்கள், நியாயப்பிரமாணத்துக்கு நியாயப்பிரமாண போதகர்கள், இஸ்ரவேலின் போதகர், நியாயப்பிரமாணத்தில் தேர்ச்சி பெற்றவங்க. ஜெபாலயங்களில் மோசேயின் ஆகமங்கள் வாசிக்கப்படுது. அதுதான் காலகாலமாக பாரம்பரியமாக வந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்துடைய போதனை அப்படி இல்லை. இதுலேயே பாருங்கள், மார்க் 1:22 அவர் வேதபாரகரைப் போல் போதியாமல் அதிகாரமுடையவராய் அவர்களுக்கு போதித்தபடியினாலே அவருடைய போதகத்தை குறித்து ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள். இது ஒரு நல்ல அருமையான வார்த்தை இல்லையா? அதனால் மோசேயினுடைய சொல்லதெல்லாம் பூர்வத்தாக இருக்குது. கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லு, அடிக்கு அடி, குத்து குத்து, இதெல்லாம் பூர்வத்தாக இருக்குது. நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இதுதான் புதிய உபதேசம்னு சொல்கிறோம். அதான் புதிய ஏற்பாடு சொல்கிறோம். ஆகவே இந்த காரியங்களை தயவு செய்து கிறிஸ்தவங்க உள்வாங்கணும். இந்த 4 சுவிசேஷங்களை ஏன் சொன்ன வார்த்தைகள் முழுவதும் புதியது தான், புதிய உபதேசம்தான். அதனால் தயவு செய்து பழைய துருத்திய இல்லை புதிய ரசத்தை ஊற்றாதீங்க. பழைய துணியோட கோழி துண்டை புது துண்டை இணைக்காதீங்க. அதனால் பழைய ஏற்பாடு பழைய ஏற்பாடாக இருக்கட்டும், புதிய ஏற்பாடு புதிய ஏற்பாடாக இருக்கட்டும். பழைய ஏற்பாடு வந்து ஒரு முக்காடுன்னு சொல்லி 2 கொரிந்தியர் 3 அதிகாரம் 14-15 மோசேயின் ஆகமங்கள் ஒரு முக்காடு, அது கிறிஸ்துவால் தான் நீக்கப்படுது. ரொம்ப தெளிவாக பவுல் ஒரு பெரிய வேத பண்டிதர், வேத அறிஞர். அவன் ஒரு யூத நியாயப்பிரமாணம் உள்ளவன் தான். அதிலிருந்து அவன் ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்தவனாக மாறின பிறகு இந்த தெளிவு, இந்த வேற்றுமை அவனுக்கு உண்டாகுது. அவன் விளக்கி சொல்கிறான். தயவுசெய்து அதையாவது எண்ணி பாருங்கள். இன்றைக்குள்ள போதகர்களே, கிறிஸ்தவங்களே, தயவுசெய்து இயேசுவின் உபதேசம் புதியது, புதியது, பழசல்ல. பழசு நிழலாட்டம், புதுசு தான் நிஜமானது. இயேசுவை பற்றி தான் அந்த நியாயப்பிரமாணம், தீர்க்க தரிசனங்கள் இவரை குறித்து தான் அதில் எழுதியிருக்கு. இவர் வந்ததுனால அது எல்லாம் முழுசாக சிலுவையில் எல்லாம் முடிந்ததுன்னு முடிச்சிட்டாரு. அதனால் ஓய்வு நாளை குறித்தாவது பண்டிகை நாளை குறித்தாவது யாரும் உங்களை மேலே குற்றப்படுத்தக்கூடாது. அவர் வரும் காரியங்களுக்கு நிழலாக இருக்கிறது, அது வந்து கிறிஸ்துவை பற்றினது தான் சொல்லி கொலோசையரில் 2ஆம் அதிகாரத்தில் ரொம்ப தெளிவாக 18 19 அந்த 16 15 16 17 அந்த வசனங்களில் தெளிவாக போட்டிருக்கு. அதனால் தேவ பிள்ளைகளே, உலக வழிபாடுகளுக்கு நம்ம நீங்கிட்டோம். அதனால் மோசேயின் வழிபாடுகள் பாரம்பரியம் அன்னைக்குள்ள காட்டுமிராண்டிகளுக்கு அந்த 10 கட்டளை கொடுக்கப்பட்டது. 10 கட்டளை வந்து நல்லவனுக்கு கொடுக்கறது கிடையாது. 1 தீமோத்தேயு 1 அதிகாரம் 8 பவுல் எழுதும்போது தீமோத்தேயுக்கு அதை தான் சொல்கிறான். நியாயப்பிரமாண நீதிமானுக்கு விதிக்கப்படலை, அயோக்கியர்களுக்கு, அடங்காதவர்களுக்கு, கேவலமான ஆள்களுக்கு, தாய் தப்புமான அடிக்கிறவனுக்கு, மனுஷ திருடுறவனுக்கு, ஆண் புரட்சிக்காரவங்களுக்கு, எங்கள் சுவிசேஷத்துக்கு விரோதமாக எவன் இருக்கானோ அவனுக்கு விரோதமாக அதை கையளிக்கப்பட்டிருக்கு, விதிக்கப்பட்டிருக்குன்னு பவுல் சொல்கிறான். கேளுங்க, இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசமே புரியாமல் இருக்கீங்களே. உங்களை அப்படி முற்பிதாக்கள் அப்படி உங்கள் போதகர்கள், மூத்த போதகர்கள் அப்படி ஆக்கிட்டாங்க. நான் அந்த சிக்கலில் இருந்தவன் தான், அதிலிருந்து விலகி இப்போ கண்கள் திறக்கப்பட்டு இப்போ தெளிவாக பேசுகிறேன். தேவ பிள்ளைகளே, தயவுசெய்து இயேசுவின் போதனை புதிது, இயேசுவின் உபதேசம் புதுசு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. பழைய உபதேசம் எங்கே பழைய ஏற்பாடு நம்ம படிக்கும் போது அது கடவுளுடைய வார்த்தை தான், அது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது. உதாரணமாக வேணால் பேசலாம், எச்சரிப்புண்டாகும்படி அதை எடுத்துக்கலாம். இப்படி இப்படி நடந்தாங்க, இப்படி போயிட்டாங்க, வச்சுட்டாங்க, கிறிஸ்துவ பறித்து பார்த்தாங்க, இப்படி போயிட்டாங்க, ஏசித்தனம் பண்ணாங்க, செத்தாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு எச்சரிப்புண்டாக உதாரணமாக எடுத்துக்கலாம். முடிவு காலத்தில் நமக்கு எச்சரிப்புண்டாக தான் எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லி 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்தில் 11-12 பவுல் அந்த அர்த்தத்துக்கு தான் எழுதுகிறான். அதனால் தயவு செய்து அந்த பழைய புளித்த மாவை புறம்பே தள்ளுங்க, புதிய பிசைந்த மாவை, புதிதாக உள்ள அந்த இயேசுவின் மெய்யான போஜனத்தை உபதேசத்தை புரிஞ்சு அதன் பிறகு அதுக்கு பிறகு அதை புரிஞ்சு அறிஞ்சு பாருங்கள். யார் எவனை என்ன சொன்னாலும் இயேசுவின் உபதேசமா என்பது பாருங்கள். ஒரு நாள் உதாரணமாக சொல்லலாம். யூதர்கள் மத்தியில் இயேசு ஊழியம் செய்ததுனால பழைய ஏற்பாட்டை உதாரணமாக சில இடங்களை சொன்னார். அவருடைய அப்போஸ்தலர்களும் அந்த மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் புறஜாதிகளுக்கு ஊழியம் செய்யும்போது அதை சொல்லலை இயேசு. சமாரியா மத்தியில் ஊழியம் செய்தார். மோசேயை பற்றி சொன்னாரா? சொல்லலை. யோவா 4ஆம் அதிகாரத்தில் 42 அந்த ஜனங்க உபதேசத்தை கேட்டு, மெய்யாகவே ஸ்திரியே உன் சொல்லி நிமித்தமல்ல, அவர் உபதேசத்தை நேரடியாகவே கேட்டோம், மெய்யாகவே அவர் வருகிறவானா உலக ரட்சகர் இவர் தான். அதனால் உலகத்துக்கே இரட்சகர் அவர், உலகத்துக்கே மீட்பர். அதனால் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு சொல்லப்பட்ட அந்த பிரமாணத்தை, அந்த நியாய பிரமாணத்தை எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு தெரிய மாட்டார். எல்லாருக்கும் உள்ளது வேறு. இப்போ நியாயப்பிரமாணம் வந்து புறஜாதிகளுக்கு கிடையாது. ரோமர் 2:14 போட்டிருக்கு, நியாயப்பிரமாணம் இல்லாத புறஜாதிகள் அப்படி போட்டிருக்கு. அப்போ அவங்களுக்கு அப்போ கொலை செய்கிறாங்களா? பொய் சாட்சி சொல்கிறாங்களா? தாய் தகப்பனை அடிக்கணும்னா சொல்கிறாங்க. அவங்களுக்கு அந்த அவங்களுக்கு அந்த பிரமாணம் எப்படி வருது? இந்த ஆத்திச்சூடி ஔவையார் காரியமெல்லாம் அற செய்ய விரும்பு, தர்மம் செய்ய, தாய் தகப்பனை மதி, அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம், கொலை செய்யக்கூடாது, பிறனுடைய மனுஷன் நோக்கடிக்கக்கூடாது, தர்மம் செய்யணும், பிறனுடைய இதை யாரையும் இச்சிக்கக்கூடாது, கற்பாக இருக்கணும், விபச்சாரம் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு எப்படி தெரியும்னா இருதயத்தில் கடவுள் அதை வச்சுருக்காரு, இருதயத்தில் வச்சுருக்காரு. நீங்கள் ரோமர் 2 அதிகாரத்திலேயே பார்த்தீங்கன்னா புறஜாதிகளுக்கு இருதயத்தில் அதை வச்சுருக்காரு. நன்மை எது, தீமை எது, குற்றம் எது, குற்றம் இல்லாத எது, இருதயத்தில் வச்சுருக்காருன்னு இருக்கு. அன்னைக்கே ஆண்டவர் வந்து அது இருதயத்தில் வச்சுட்டார் எல்லா மக்களுக்கும். இவங்களுக்கு பிரமாணமாக கொடுத்தாரு. அப்போ தான் இவங்களுக்கு விளங்கும். இப்போ சிலருக்கு எழுத்து என்னதான் இப்போ அறிவாளிகளாக படித்தாளுகளாக இருந்தாலும் பொம்மை போட்டால் தான் தெரியும். இது வந்து லேடிஸு கக்கியூஸு, இது வந்து ஆண் கக்கீஸு, இது பெண் கக்கீஸுன்னு சொல்லி எழுத்தில் போடாமல் படம் போடுறாங்க, படத்தை போடுறாங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வெளிநாடு முதற்கொண்டு படத்தை போடுறான், பெரிய அறிவாளியாக இருந்தாலும் அந்த ஈஸியாக விளங்குது. இப்போ கம்ப்யூட்டர்லேயும் நம்ம இன்டர்நேஷ்னல் இதுலேயும் செல்ஃபோன்லேயும் பார்த்தீங்கன்னா எழுத்து இல்லாமல் படத்தை போடுறாங்க. சின்ன சின்ன சிம்பிள் ஒரு படம், அதை வச்சு விளங்கியேன்னு. அது மாதிரி அதை இஸ்ரேல் ஜனங்க முரட்டுத்தனமான, முட்டாத்தனமான, கீழ்ப்படியாத முரட்டுத்த ஒரு மத வெறி உள்ள, ஜாதி வெறி உள்ள ஒரு மோசமான ஒரு ஜனங்க, அயோக்கிய. அதனால தான் அவங்களுக்கு சட்டமாக கையில் கொடுக்கப்பட்டது. ஆனால் மற்ற புறஜாதிகள் முழுவதும் இவங்கள மாதிரி கிடையாது. அவன் மெய்க்கடவுளை அறிந்து கொள்ளாத ஒரு குறையை தவிர மற்ற எல்லாமே இவங்களை விட அவங்க நல்லவங்க தான், அன்புள்ளவங்க தான், பாசம் உள்ளவங்க தான், சொன்னால் புரிஞ்சுக்கிறவங்க தான், இயற்கையை வழிபாடாக நினச்சாங்க. அது தெரியாமல் ஏதாவது ஒரு எவனாவது ஒன்று சொல்லி கொடுத்தா அதை அதன்படி கும்பிடுவாங்க. அதான் என்னையும் திராட்சை ரசத்தையும் பெருக பண்ணினேன் ஓசியா புஸ்தகத்தில், அதை அவங்க பாகாலுடையதாக ஆக்கினாங்க அப்படின்னு சொன்னார். ஆதியாகமம் 8:22 சகல ஜனங்களுக்கும் மழை பெய்யும், நோவா காலத்துக்கு பிறகு எல்லாருக்கும் வெளிச்சம் கிடக்கும், காற்று வரும், விவசாயம் நடக்கும், எல்லாமே சொல்லி எல்லா மக்களுக்கும் செட் பண்ணி வச்சுட்டார். அவங்க சாமி கும்பிட்றாங்களா இல்லையா, நல்லோருக்கும் தீயோருக்கும் மழையை பெய்ய பண்ணுறாரு, நீ சூரியனை உதிக்க பண்ணுறாரு, எல்லாருக்கும் பட்சபாதம் இல்லாமல் தான் செய்கிறார். எல்லாரும் ஒரே ரத்தத்தில் ஆதாமுடைய ஜீன்கள் வந்ததுனால ஐயா யாருக்கும் ஒருவருக்கும் அவர் தூரமானவர் இல்லை, எல்லார் மேலேயும் எல்லாரோட அவர் இருக்காருன்னு எபேசியர் 4:6 போட்டிருக்கு. ஒரே தேவன் பிதா உண்டு, அவர் எல்லாரோனும் எல்லார் மேலும் இருக்கார். அவர் யூதருக்கு மாத்திரமா தேவன், புறஜாதிகளுக்கும் அவர் தேவன் தான் ரோமர் 3:29 போட்டிருக்கு, பவுல் சொல்கிறான். அதனால் எல்லாருக்கும் அவர் தேவனாக இருக்கார். அதனால் இருதயத்தில் அந்த பிரமாணம் வச்சுருக்கார். இவங்களுக்கு கட்டளையாக எழுத்தில் கொடுத்தாரு. அதை கூட டென்ஷன் ஆகி உடச்சிட்டான் ஒரு மோசே. அப்புறம் திரும்ப மறுபடியும் எழுதுனா. முரட்டுத்தனமான முட்டாத்தனமான ஆள்களாக இருக்கிறதுனால அந்த பிரமாணங்கள் கொடுக்கப்பட்ட தவிர அது முழு உலகத்துக்கு கட்டுப்படுத்தாது. ஆகவே முழு உலகத்துக்கு தான் இயேசு கிறிஸ்து வந்தார்.
எபிரேயர் 1 அதிகாரம் 1-2 பூர்வ காலங்களிலே பங்கு பங்காக வகவையாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாக நமக்கு திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு தான் உலகங்களையே உண்டாக்குனார். இயேசு கிறிஸ்து தான் ஹெட்டு என்று. இயேசு கிறிஸ்துக்கு மேலே அடுத்து ஒரு தீர்க்கதரிசியோ ஒரு புதிய வெளிப்பாடோ புதிய ரகசியமோ வேறு யாரும் சொல்கிறதில்ல. அப்படி தூதனே வந்து வானத்திலிருந்து வந்து வேறொரு சுவிசேஷம் சொன்னால் அவன் சபிக்கப்பட்டவன் சொல்லி கலாத்தியர் 1:8-9 ஆதி அப்போஸ்தலர்கள் பலமாக அழுத்தி சொன்னாங்க. அதனால் போடப்பட்ட அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவே அல்லாமல் வேறு அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாதுன்னு சொல்லி 1 கொரிந்தியர் 3:11 தெளிவாக போட்டிருக்கு. அந்த கண்மலை, அந்த அஸ்திபாரம் இயேசு கிறிஸ்து தான். அவர் தான் அந்த உபதேசம் கொடுத்தார். திரளான ஜனங்களை கண்டபோது மனது உருகி அநேக விசேஷங்களை உபதேசங்களாக போதிச்சாருன்னு இருக்கு. உபதேசம்தான் முக்கியம். சத்தியத்தை அறியும் போது சத்தியம்தான் உங்களுக்கு விடுதலையாக்கும். அதனால் தயவு செய்து பழைய சோறையும் சுடு சோறையும் சேர்த்து சாப்பிடாதீங்க, வகுத்தால் போயிடும். மண்ணையும் சோத்தையும் சேர்த்து புனைச்சையும் சாப்பிடாதீங்க, வகுத்தால் போய் பேதி வந்துடும். அதனால் தயவு செய்து இந்த காரியங்களை கொஞ்சம் தயவு செய்து கவனமாக இருங்க. பழைய தண்ணியை சுட வச்சு ஏன் குடிக்க சொல்கிறாங்கன்னா கிருமிகள் செத்து போயிடும். இந்த பழைய தண்ணியை குடிச்சிங்கன்னா அதை கூலிங்கை வந்து பூச்சி கிருமிகள் வந்து டெங்கு காய்ச்சல், இந்த காலரா பதையப்படுறது, இந்த கொரோனா பதைய திரும்ப வருதான். இந்த மாதிரி காரியங்கள்லாம் நம்ம பாதுகாத்து கொள்கிறதுக்கு ஏன் நம்ம சுடு தண்ணியை அனலை ஏன் உண்டாக்குறோம்? அது போல ஆவிக்குரிய வகையில் அவருடைய உபதேசம், இயேசுவின் உபதேசம் அனல் உள்ளது. லூக்கா வந்து 24:19 கூட அவர் பேசும்போது வாக்கிலும் செய்களும் வல்லமையான தீர்க்கதரிசியாக இருந்தார் அப்படின்னு சொல்லி இயேசுக்கிட்டேயே சொல்கிறாங்க. அப்புறம் இயேசு மறைஞ்சு போன பிறகு அவர் பேசும்போது நம்ம இருதயம் கொழுந்து விட்டு எரியவில்லையா அப்படின்னு சொல்கிறாரு. அவர் பேச்சே அனல் தான், அனல் உள்ளவர் தான் அவர். அக்னி அக்னி தான் அவர். தேவன் பட்சிக்கிற அக்னியாக இருக்காருன்னா குமாரனும் பட்சிக்கிற அக்னி தான். அவர் ரட்சிக்க வந்ததுனால கொஞ்சம் பொறுமை காட்டினார். குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழியில் அழியாமலும் கொஞ்சம் காலம் அவருடைய கோபம் பற்றி எரியும்னு சங்கீதம் 2:12 தீர்க்க தரிசனமாக முந்தி சொன்னது அந்த அர்த்தம்தான். அந்த குமாரன் யாருன்னு பழைய ஏற்பாட்டில் இயேசு என்று வெளிப்படலை, புதிய ஏற்பாட்டில் தான் அந்த ரகசியம் வெளியாக்கப்பட்டது. இயேசு என்பதற்கு பாவத்தை போக்கி ரட்சிக்கிறவன் அர்த்தம் என்று மத்தேயு 1:21 வாசிக்கிறோம். இரட்சகர் தான், பாவ பரிகாரி உலகம் முழுவதுக்கும். ஆகவே அது புது உபதேசமாக இருந்தது. அதனால் ஜனங்க ஆச்சரியப்பட்டாங்க. வேதவாரகரை போல இயேசு போதிக்கலை, அதிகாரமுடையவராக போதிச்சார். அதனால் ஜனங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க சும்மா கடமைக்காக அரசியல்வாதி மாதிரி ஃபார்மாலிட்டிக்காக என் செல்லங்களே என் செல்லங்களே என் செல்லங்களே என் கண்ணே என் மணியை ஜனங்களை ஏமாற்றி வகுத்து பொழப்பு நடத்துறதுக்காக இன்றைக்கி உள்ள மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இயேசு அப்படி பேசலை. அதிகாரமுடையவராய் கட்டன் ரேட்டாக கடிந்து கொண்டு புத்தி சொன்னார். பாவத்தை குறித்து நீதியை குறித்து சொன்னார். வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ என்று மத்தேயு 23 அதிகாரம் முழுவதும் அவங்கள பற்றி சொல்லிக்கிட்டே இருந்தார். குறை சொல்லக்கூடாது, குறை சொல்லக்கூடாதுன்னு இன்றைக்குள்ள ஆளுங்க, ஏன்னா முழுவதும் எல்லோரும் குறையாக இருப்பதுனால அவங்கள ஒருத்த 1 2 கண்டுபிடிச்சி குறை சொல்லிட்டா அந்த உபதேசத்துக்கு போய் ஜனங்க காசு கிடைக்காது, அவங்க பொழப்பு நடத்த முடியாதுன்னு சொல்லி இன்றைக்கி புதுசாக குறை சொல்லக்கூடாது, யாரையும் குறை சொல்லக்கூடாதுன்னா குறை இருந்தால் சொல்லத்தானையா வேணும். ஏசு குறை சொல்லலையா? சொல்லலையா ஏசு குறை? வெளிப்படத்தில் 2 அதிகாரம் 3 அதிகாரத்தில் 7 சபைகளுக்கு குறை சொன்னார். ஒரு சபையை தவிர 7 சபைக்கும். ஆனாலும் உன்னிடத்தில் குறை உண்டு. நல்லது சொன்னார், உற்சாகப்படுத்தினார், குறைய சொல்லி திருந்துங்க, மனம் திரும்புங்கன்னு சொன்னார். அதெல்லாம் எங்கே போய் தொலைகிறது? குறை சொல்கிறதே அன்பு தான். இயேசு அவரிடத்தில் அன்பு கூர்ந்து இன்னும் உன்னிடத்தில் குறை உண்டுன்னு சொன்னார். ஒரு வாலிபனை அன்பு கூர்ந்து தான் சொல்கிறார். குறையே சொல்லக்கூடாது, குறையே இயேசு அப்படி குறை சொல்லாமையா இருந்து? குறைன்னா உள்ளது உள்ளதுன்னு இல்லாது இல்லாதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லும் போது உள்ளது குறைன்னா சொல்லித்தான் ஆகணும், இல்லாததுன்னா இல்லை சொல்லித்தான் ஆகணும். உன் பிள்ளைய குறைய நீ கண்டிக்க மாட்டியா? சொல்ல மாட்டியா? அதை குறை சொல்கிறாருன்னு சொல்கிறதா? அப்பா சில பிள்ளைகளுக்கு அப்பா பிடிக்க மாட்டாங்க காரணம் தான். நம்ம அவங்க மேலே உள்ள அன்பு தான். கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுவாரும் சிச்சிக்கிறார், சேர்த்து கொடுக்குற எந்த மகனையும் தண்டிக்கிறார். அது உணர்றதில்லை. பின்னாடி ஞானமுள்ள பிள்ளைங்க அதை உணர்ந்தா தான் அப்பாவுடைய அன்பை புரிஞ்சுக்கிற முடியும். ஆகவே இன்றைக்குள்ள நாதாரிகள் பேச்சை கேட்காதீங்க, இன்றைக்குள்ள போதர்கள் பேச்சை கேட்காதீங்க. அப்படியே கண்ணா துடைக்கிறது, அப்படியே கர்ச்சிப்பு எடுத்துக்கிட்டு, அப்படியே சிவாஜி கணேசன் கூட தோற்றுருவான் போல் இருக்கும், அப்படியே கண் கலங்குறது, அப்படியே சொல்லி டை அடிச்சுக்கிட்டு ஒட்டு முடியை வச்சுக்கிட்டு சினிமாக்காரன் எல்லாம் ஏமாத்துறான். அதுதான் உங்களுக்கு கவர்ச்சியாக இருக்குது, அதுதான் உங்களுக்கு ஸ்டைல் பண்ணுறான்னு இதாக இருக்குது. யதார்த்தமாக வஞ்சகம் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கேன், எவனும் இதை கேட்குறதில்ல. தயவுசெய்து புதிய உபதேசத்துக்கு இந்த புது வருஷத்துக்கு வாங்க. இயேசுவின் உபதேசம் புதிது, அவர் சத்தியம் புதிது, கலப்படம் கிடையாது. உதாரணமாக அவங்க அந்த மத வெறியர்களுக்கு சில காரியங்கள் எழுதியிருக்கு, அந்த மாதிரி சொல்லியிருக்க வைக்கணும் உதாரணம் காட்டி அவங்கள இந்த புதிய உபதேசத்தை கொண்டு வர்றதுக்கு உதாரணம் காட்டினாரே தவிர திரும்ப அதிலேயே இருங்கன்னு சொல்லலை அவர். அப்படி இருந்தால் இவர் எதுக்கு வந்து புது உபதேசத்தை ஏன் சொல்லணும்? அதனால் தயவுசெய்து புதிய உபதேசம் இந்த புது வருஷத்தில் இயேசு சொன்னார் என்பதை புரிஞ்சு அறிஞ்சு அதில் பயணிங்க. அதில் மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். நீங்களும் தயவு செய்து இந்த வேற்றுமையை புரிஞ்சுக்குங்க. இன்றைக்குள்ள போதகர்கள் அப்படி சொல்லாதனால தயவு செய்து அதை அப்படியே உள்வாங்காதீங்க. அப்படியே கேட்டு இத்தனை வருஷம் தெரிஞ்ச மாதிரி இருந்த மாதிரி இல்லாமல், தற்கூரியாக இல்லாமல், ஞானவான்களாய் பகுத்தறிவு உள்ளவங்களாய் வேறுபட்ட நிலைமையில் இந்த புது வருஷத்தில் இருந்தாவது திருந்துங்க என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் நம்மை சரியான வழியில் நடத்துவாராக. நன்றி, வணக்கம்.